நம்ம எல்லாருமே கூட்டு குடும்பத்துல இருந்து பிரிஞ்சு வந்திருக்கோம். இந்த பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமும் அப்பாடா ஒரு குடும்பத்துல இருந்து பெரிய வெளியில வந்துட்டோம் அப்படிங்கிற திருப்தி இருக்கா உங்களுக்கு?
இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் தனியா இருக்கலாம், ஜாலியா சந்தோஷமா.
நரகத்துல இருந்து சொர்க்கத்துக்கு வந்த மாதிரி இருக்கு.
மூன்றாம் நல்லா வாயில வந்துரு, நல்லா எனக்குன்னு வந்து பிறந்திருக்கவாரு. உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா.
ஏன் நரகம்னு சொல்றேன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மாமியார் மருமகள் பிரச்சனை சார். அதை சால்வ் பண்றது இந்த தனி குடும்பம் தான் நான் நினைக்கிறேன்.
நரகத்துல இருந்து சொர்க்கத்துக்கு வந்த மாதிரி இருக்குன்னு சொன்ன
இப்ப சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
உங்க அப்பா அம்மா கூட தானே ஒன்றரை வருஷம் குடும்பம் நடத்துனாங்க.
ஆமா சார், ஆமா.
நான் நீங்க நீங்க வீட்டோட மாப்பிள்ளையா அவங்க வீட்டுல இருந்தீங்களா? நான் எனக்கு சந்தேகம் வந்துருச்சு.
இல்ல இல்ல இல்ல,
அவங்க வீட்டுல வீட்டோட மாப்பிள்ளையா இருந்து நீங்க வரல.
பெத்த வயிறு பத்து எரியுதுடா, பத்து எரியுது. செருப்படுத்து அடி பின்னி போடு பின்னி. பாக்காதடா, பா போடா, உன் மூஞ்சிலே முழிக்க முடியாத போடா.
மாமியார் மருமக பிரச்சனையில இருந்து வெளியே வரும்போது நரகத்துல இருந்து சொர்க்கத்துக்கு வர மாதிரி இருக்கு சார்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற நீ.
ஓகே.
ஆக்சுவலி நாங்க லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிட்டோம். அந்த லவ்வை வந்து கண்டினியூ பண்ண முடியல.
ஜனங்களே பாத்துக்கங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன், அத்தனையும் பொய்.
ஜென்ரலா ஒரு ரொமான்ஸ் சாங் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன ஃபீல் ஆகும்? ஒய்ஃப் ஒரு ஒரு லுக்கா பார்ப்போம்.
ஐயோ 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 எப்பா ஐயோ.
என்ன பிரதர், ஒரு ரொமான்டிக்ல கூட்டத்துக்கு ஓடி வந்தீங்க? இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்கு, வேணுமா?
போதும் போதும், இதுக்கு மேல தாங்காது. இப்படியே பார்த்தா லவ் வராது. காலிங்
ரொமான்ஸுக்கு கூட்டு குடும்பம் தடையா இருக்குங்கிறீங்க.
ஆமா சார்.
ஓகே.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
நீங்க எவ்வளவு வருஷம் கூட்டு குடும்பத்துக்குள்ள இருந்தீங்க?
ஒன் அண்ட் ஹாஃப் இயர் இருந்தேன்.
அதுலயே டயர்ட் ஆயிட்டீங்க.
ஆமா.
கூட்டு குடும்பத்துல இருந்து வந்ததுக்கு அப்புறம் அப்பாடா இந்த தொல்லையெல்லாம் இல்லாம சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்றதா இருந்தா என்ன விஷயங்கள்?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
கரெக்ட்பா. இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்த யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்ககிட்டயே சொல்றேன், உட்கார் ப்ளீஸ்.
பத்து மணி வரைக்கும் காலைல நல்லா தூங்கணும், அதுதான் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு.
பன்னெண்டு ஆகுது, இன்னுமா உங்க புள்ள தூங்குது? என்ன உடம்பு கிடம்பு சரியில்லையா? உடம்பு சரியில்லாதவன் எவனாவது அட்னக்கால் போட்டு தூங்குவானடி? எல்லாம் கொழுப்புடி.
என் அம்மா இருந்தா ஏழு மணிக்கு எழுந்துக்க சொல்லுவாங்க, ஒய்ஃப் எழுந்துக்க மாட்டாங்க. அவங்க எழுந்துக்கலன்னா என்னையும் எழுந்துக்க விட மாட்டாங்க.
என்னாச்சு?
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் ஃபுட்டும் எங்க ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாம சாப்பிடுறது, ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அம்மாலாம் இருந்தா எதுக்கு ஆர்டர் பண்றீங்க, வீட்லயே சமைங்க அப்படின்னுவாங்க.
ராஸ்கல், எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட. நான்
யார் முடிவு எடுத்தது தனி குடித்தனம் போலான்னு?
எங்க அம்மா தான் முடிவு எடுத்தாங்க.
உங்க அம்மா முடிவு எடுத்தாங்களா?
நீங்க வேலைக்காக மாட்டீங்க, நீங்க தனியா இருங்க, நானும் தம்பியும் புதுசா ஒரு வீடு வாங்கணும், நாங்க அங்க போயிடுறோம், நீங்க தனியா என்ன கிழிக்கிறீங்கன்னு பாக்குறோம் ஒன் இயர் அப்படின்ட்டு விட்டு போயிட்டோம்.
இவனை பத்து மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்த இந்த வயித்தை பெரட்டைய கொண்டே அடிச்சுக்கணும்.
அவங்க ஏன் அப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க?
பொறுப்பே வரல எங்களுக்கு அப்படின்ட்டு.
இப்ப கேக்குறதுக்கு யாரும் இல்ல.
யாரும் இல்ல.
ஏய் டாடி, என்ன கபி? என்ன கபி? தில் வேண்டாம். கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம்.
ஏன் தனி குடித்தனம் தேவைன்னு நினைக்கிறீங்க?
நியூலி மேரிட் தான் ஆக்சுவலாக. நாங்கள் ஃபைவ் மந்த்ஸ் தான் ஆச்சு. ஆனால் அஞ்சு மாசத்துல வந்து குறைஞ்சது நிறைய சண்டை போட்டிருப்போம் சார். அந்த சின்ன சின்ன சண்டைகள்லாம் ஃபேமிலியாக இருந்ததை விட இங்கே இருக்கும்போது நிறைய சால்வ் ஆச்சு சார். அந்த ஃப்ரீடம் எங்களுக்கு கிடைச்சிது.
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
அதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
அட நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன முறைக்கிற? எதுக்குடா திருப்பி முறைக்கிற?
எல்லாம் வாங்கடா, அடிக்கிறது ஆள் சீக்கிரம். வா வா.
கல்யாணம் ஆகி அஞ்சு மாசம் தான் ஆகுது. கூட்டு குடும்பத்துல இருந்தே ரெண்டு மாசம் தான் ஆச்சு. அந்த கூலிங் பீரியடே உங்களுக்கு தாங்கலைன்னு சொல்றீங்களா? அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
என்னால உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாதுங்க. நான் மனுஷன், அதிலும் சுரண உள்ள மனுஷன்.
நான் வந்து சண்டை போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் பேசலாம். ஆனால் எங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும் இவ திருப்பி பேசக்கூடாது. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சால்வ் ஆகிடுது சார் பிரச்சனை. இங்கே வந்ததுக்கப்புறம் தெரியுது எவ்வளோ சம்பளம் வந்தால் எவ்வளோ பேலன்ஸ் நிற்கும் கையில், எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும், ஃபியூச்சருக்கு நமக்கு பயம் வருது.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்சு எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா
சோலி முடிச்சு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.